கண்டவகி கண்டவன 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 என்னை கண்டோர் கதிகலங்கு கொண்டன் அந்த வீரத்தாலே முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரிஷிகள் அனைவரும் எனக்கு அடக்க. அப்படி இருக்க சிவசங்கராபுரி கோட்டை, இந்த சிவசங்கராபுரி கோட்டை ஆண்டு வரக்கூடிய ஜெயமதா சூரா, ஜெயமதா சூரா, ஜெயமதா சூரன் நபர் மிகவும் சீர சிறப்போடு அதனுடைய யாருங்க
வாழ்க
வாழ்க வாழ்க வாழ்க.
ஆ வாயக்கா வாயக்கா வாய்
இல்ல சொல்லுங்க.
இரா இரா ஏய் கோட்டு கோவிந்தா இரா. ஏய் ஓ ஓ
டேய் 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 டேய்
போச்சு பூனை போடுங்க. நாங்க என்ன பண்ணி பண்ணி ஆச்சு? இப்ப எதுக்கு சொல்றேன்? என் மகனை எதுனா பேசுனா தூக்கி போடுவோம்.
டேய், என்னத்த தூக்குவா?
எப்படா பின்னாடி பார்த்தா சொல்ல மாட்டா, பின்னாடி கண்ணு மாட்டு. வா உங்க அம்மா தாலி இறக்கும்.
சிம்மாசனம் எங்க? சிம்மாசனம் எங்க?
வேண்டாம் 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 வேண்டாம்.
கோவத்துல காணுங்கிறா நான் சொன்னேன்.
எதுக்கு உக்காரா அரக்க கூத்தா உக்காரா. ஹோ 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 ஹோ. ஏய் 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 ஏய், நீ என் கால் மேல அடிக்காத.
ஆ
நீ என் ஏய் புஜா புஜா புஜா.
செஞ்சு போடுவா.
உங்க அக்கா சாணி வாரி.
அவன் கை பயத்த சொல்றான். ஓய் ஓ ஹோய்,
ஓயா.
ஏய் ஓ ஓஹோய் ஓஹோய், ரொம்ப கோவப்படாத, கொரோனா கொரோனா வரும்.
அவனாடு பேசுற மாதிரி என்னோட பேசாத.
யாருங்க யாருங்க?
ஏய் பார்த்தா மூஞ்சி மேல கேள்வி கூத்து மாதிரி உக்காரா.
வாத்தாவா வாத்தாவா?
ஏய் என்னடி அம்மா இவனுக்கு ஆம்பளைக்கு வர கோவம் வருது?
அவன மாதிரி என்னோட பேசுனா உம்மால தூக்கி போடுவேன்.
அப்ப நான் என்ன? டேய் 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 டேய்,
அவன் பயங்கரமா தூவான் என் பங்காளி.
என்ன
ஒட்டு மீச வச்சு நான் ஆட்டம் போடுங்கிற.
நான் தான் ஒட்டு மீசனே வச்சுக்கிறேன்.
ஏ,
மூஞ்சி பூரா கறி பிடிச்சாதுங்க தேவடியாம அவனை.
கறி பூசி வந்துக்கிறான் பாரு.
இத பார்த்தா கறி மாரி இருக்குதா?
ஆமா, அது ஒட்டு இல்லாத கறி சண்டை.
டேய் டேய்,
என்ன
டேய் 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 டேய், இந்த மீசை ஏன் துடிக்குதா? ஏன்டா துடிக்குதா?
மனுஷன் டீ சாப்பிட்டா பித்தம், மீ சிஸ்து ரத்தம்.
பித்தா ரத்தா.
சொல்லு எங்க அம்மா தூக்கிறோம்.
யாரா யாரா?
ஏய், அவன அவனை தூக்குனா ஜேசி ஜேசிபி தான் வரணும்.
வீணு வீணு வீணு.
வீணியா தம்புரானா?
ஐயோ ஆவணியா, ஆட உங்க அம்மா தாலியா இருக்க அவனை சொல்றியா?
ஆவணியா புரட்டாசியா? உங்க அம்மா தாலியா இருக்கட்டும்.
என்ன பையனா என்ன தூக்க முடியுமாடா பாவி?
யாரம்மா? ஏய்
நல்லா ஒலையா மட்டும் ஓரமே நிக்கிறீங்க.
அப்பா எப்படி இருக்குது பாருல, ஹவுஸ்ஃபுல்.
எதை வச்சுக்கிறான் பாடுறா. அப்படியே கைச்ச அறுத்துட்டு கொட்டினா அஞ்சு மூட்டை நெல்லு பிடிக்கிறான்.
ஏய், ரொம்ப முக்காத, மூத்திரம் மெஞ்சிப்ப.
டேய், இங்க வாங்க.
கொஞ்சம் அமைதி பேசு. ஆ பாய் இங்க சூத்து இங்க இங்க.
எங்க? ஏய் இப்படி வாடா.
ஓஹோ வாடா.
ஏ வந்தார் ஐயா சொல்றா. ஏய் சொல்றா, உன்னை போய் சொல்லுவேனா?
சொல்றாவா சொல்றாவா சொல்றாவா?
நீங்க யாரு? எங்க சாமான ஆச்சு.
ஏய் என்ன சாமா என்ன சாமா?
நீ
ஆ கொளுத்து சாமா.
ஏய் டேய், ஏன்டா கால தாமதா?
ஓ என்னதா அவனை கேளு முதல்ல.
ஏன் கால தாமதா? டேய் ஏன்டா கால தாமதா?
யாரு கேட்டுங்கிறா?
உன்னதான் கேக்குறேன்.
மூஞ்ச பாடுற நல்லா
என்னடா
ஏய் பகாலியா மூஞ்சி தெரியல.
கல்சாட்டி மாரி வச்சுக்கிறான். தெரியல எப்படி இருக்குது?
ஐயா மூஞ்சி எப்படி இருக்குதியா? ஆ நம்ம தான் படிச்சுக்கிறான் மூஞ்ச.
ஆ எப்படி இருக்குது?
ஐயா மூஞ்சி எப்படி இருக்குது? ஐயா மூஞ்சி எப்படி இருக்குது?
எப்படி இருக்குது?
நல்லா கொரோனாக்கு குஞ்சு பஸ் மாதிரி இருக்குது.
கொரோனாவுக்கு
குஞ்சு பஸ் மாதிரி. ஏய் நல்லா சுத்திக்கிறேன் ஆளு.
வழியிலே ஏண்டா என்னடாவா?
என்னடா?
ஏன்டா கால தாமதா?
எப்படியா பின்னாடி பார்த்தாதான்.
ஐயோ அவனை சொல்றதுதான் நான் நினைச்சு என்னை கூப்பிடுறதா தனி வாடா காவலான்னு கூப்பிடா.
ஏய்
ஏன்டா அவனை கூப்பிடுறியா என்ன கூப்பிடுறது என்னடான்னு கேட்டேன் நான்.
டேய் ஏன்டா கால தாமதம்?
ஆ சரி மேல போ. ஓ பறவையில சோள கொல்ல, அதை சுத்தி போட்டு இருந்த முள்ள, ஏம்பா ஒரு கதிர கில்ல, அங்க காவலுக்கு கண்ணு ரெண்டும் நொல்ல, எத்தனை கடி இவ்வளவு பெரிய கல்ல.
ஏன் கால தாமதம்? சோல கொல்ல முல்ல இல்ல நொல்ல இருடா.
அடே கவலா சி, நீ ஏன்டா உக்கா நீ போய் உக்காராண்டா.
சிம்மாசனம் யாருக்கு?
அரக்க சூத்தா.
டேய்
ஏய் அவன் போறான், அவன்
ஏய் ஏய்
சிம்மாசனம் யாருக்கு?
சேர்ல உட்காந்து அவனை கூட்டி.
சலாம் அலைக்கும் சலாம் அலைக்கும் பாய்.
ஏய் நம்மளாம் சேர்ல உட்காரக்கூடாது, அவன் ஒருத்தன் தான் அனுப்பி உட்காரணும்.
யா அவன் சூத்து பத்தாது.
எவன்? ஏய் இங்க வாங்க.
இந்த வெட்டிக்காம வர்றாள் இவ்வளவு எத்தனை கடி இவ்வளவு பெரிய கல்ல, ஈசனான கட்டி மெல்ல வீந்து விடுமா முதுகு பில்ல.
மெல்ல மெல்ல மெல்ல.
ஏன்டா அவனு காட்டுறான் காட்டுறான் பல்ல, எல்லாம் பெரிய சல்ல.
பின்ன காட்டாம என்ன செய்வான்? ஏய்
அதான் வந்த ஒன்னா அண்ட சொல்ல.
டேய் அது எங்க வருதா?
சாப்பிட்றா சாப்பிட்றா சாப்பிட்றா.
என்ன பண்ற? சொல்லிட்டு தான் பேசுறேன். நான் கை வச்சு பேசுறேன், அப்ப காலை வச்சு பேச முடியும்?
டேய்
கால் வஞ்சின அவ்வளவுதான்.
ஆமா ஆமா.
டேய்
ஓ
என்னடா பரோட்டா தலைய பேசி கிடக்குற?
பொரோட தலைவா. ஏய்
ஆளா பாரு நல்லா காலால.
ஏய் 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 உன் தலை ஒரே வெட்டு.
இரு இரு, அவசரப்படாத. போகும்போது எங்க பெருமா கோயிலுக்கு பார்த்து வெட்டு போடுறேன்.
பெருமை உங்களுடைய வெட்டுவாங்க, பெருமை உங்களுடைய வெட்டுவாங்க.
எங்க வெட்டினா ஏத்துக்காதே என்ன? ஏன் எப்படி ஏத்துக்காது?
டேய் அங்க எந்த ஒரு நர நரபலியும் கொடுக்க மாட்டாங்க.
நீ வேற காளிமா கோயிலா அங்காளம்மா கோயிலா மாரியத்தா கோயிலா தான் வெட்டணுமே என்ன? இது புதுமையா இருக்கட்டும்.
புதுமையா அங்க பலியே கொடுக்க மாட்டாங்கடா.
உன்னை எதுவும் பெருமா கோயிலான்னு வெட்டி போடுறோம். நான் எப்படி வந்து பத்து நிறுத்தி நிக்கிறாரு பாப்பா பகவான் வந்து.
ஒரு பரவாயில்ல இல்லடா. அறிவு கட்டுவிடா. யாரவன்? இங்க வாங்க.
ஓ என்ன நீ முதல்ல உக்காரு, ரொம்ப முக்காத.
நீ என் கால தாமதம்?
உக்காந்து உக்காந்து உக்கார செவடி அம்மா அவனை. சரி சரி சரி. ஐயோ என் பல்லா கொஞ்சம் அளவு ராசாரா நீ அப்படியே.
எங்க
எஜமா என்ன கேக்குற?
ஏண்டா கால தாமதம்?
உண்மையான குரல பேசு. சூத்துவாலாம் பத்து இந்த குரல பேசுனா.
ஏண்டா
அந்த குரல பேசுறா.
இந்த குரல் அவருக்கு அப்படித்தானே அவர் நமக்குலாம் வராது.
இந்த குரல் ஐயா எப்படி வந்துச்சு?
ஆ சொல்லு
இந்த கொய்யா ஐயா கொய்யா ஐயா எப்படி வந்துச்சு?
எப்படி?
எப்படி எப்படி?
எப்படி வந்துச்சு? உங்க அம்மா எமராத கால் போட அமைக்கிறாரு அப்படியே.
எங்க எங்க அம்மால
எமராதா? ஆஹா சரி, ரொம்ப முக்காத உட்கார்றா.
அமுக்குவாரு.
ஓஹோ, கூல் டவுன் கூல் டவுன். எஜமா ஏன்டா கால தாமதம்னு கேக்குற?
ஏய்
எப்படி எஜமா நான் சொல்லுவேன்?
வாயால தான் சொல்லணும்.
ஆயால் தான் சொல்லலாம், ஆயால் தான்டா சொல்லலாம்.
என்னதே பின்ன சூத்தல சொல்லுவாங்க.
என்ன கேள்வி கேட்டுக்கிறேன் ஐயா, கேட்ட சொல்றா.
எஜமா தப்பா நினைச்சுக்காத.
சரி அடிக்கிற
என்னை இவ்வளவு அடி அடிக்கிறல, உனக்காக வெளிநாடு போய் நான் ஒரு மருந்து மருந்து எஜமா உன் தொண்டியில கிச்சு கிச்சு, உன் தொண்டி அவங்க அம்மால உனக்கு பகீர் சாட்டு தான்.
எதுக்குடா? ஏ என்னதா?
எஜமா உன் தொண்டியில கிச்சு கிச்சு, அதனால ஆ சிக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க.
ஏ அதுக்கு அதனால
கிச்சுல போ.
டேய் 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 என்ன மாத்திரை?
செக்ஸ் மாத்திரை.
டேய் அறிவு கட்டவனே, சிக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க.
ஐயோ வாயில புல்லாம் விட்டு
ஏய் வாயில நோயெல்லாம் விடு.
பங்காளி நல்லா உனக்கு கூழ்னு கேள்வி போட்டேன்.
ஐயோ எனக்கு வேணா சாமி அதெல்லாம்.
சரி வகர் வகர் எஜமா.
அது ஐயா அவனுக்கு சொல்லு,
எஜமா
ஏய்
ஐயா இதுதான் கேட்பாரு.
உன் தொண்டை சரியா பண்ணா இதுக்கு மூணு பொருள் தேவைப்படுது.
அப்படி என்னென்ன தேவை?
மூணு பொருளுமே முக்கியமான பொருள்.
அப்படி என்ன பொருள்?
முதல் பொருள் கருவாடு ரத்தம் கால் லிட்டர் வேணும்.
ஏய் கருவாட்டு ரத்தமா?
ஆமா, நீ தானே
அந்த ரத்தத்துக்கு நான் எங்கடா போவேன்?
எங்க இருப்ப நீ தான் கண்டுபிடிச்சி ஏத்தாரு.
கண்டுபிடிக்கணும். இரண்டாவது பொருள் அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள்.
ஏய் அப்படி என்ன பொருள்?
என்ன பொருள் தெரியுமா?
ஏய்
கொசு மூத்திரம் முக்காப்படி வேணும்.
கொசி எங்க மூத்திரம் பேதுன்னு எங்கடா போறது?
ஐயோ நீ தான் கண்டுபிடிக்கணும்.
ஒரு டப்பா ஒன்று எடுத்துட்டு வருஷம் பூரா சுத்து
நான் தான் கண்டுபிடிக்கணும்.
மூணாவது பொருள் எங்க போற?
ஏய் எங்க?
நேரா ஒயின் ஷாப் போற.
ஒயின் ஷாப்பா?
அதே அதுல தெருவியா பையா ஒயின் ஷாப் பூடு பழகுதே, அதுலயே
ஏய்
கிளம்பிடுவான்.
இருங்கடா. ஒயின் ஷாப் போய் ஒரு பீரை வாங்கின்னு வர.
ஏய் பீரா யாருக்கு?
பீர் வாங்கின்னு வந்து ஆ மிருதங்காருக்கு
பெட்டிக்கா இருக்கா மிருதங்கா இருக்கா?
அவங்களாம் சாப்பிட மாட்டேங்கிற கைத
தான் ஒரு பீர் வாங்கி வந்து அந்த பீரை சைடு சோறு ஊத்தி எனக்கு குத்துறேன், நான் குத்துறேன்.
வாங்கிட்டு வந்து நீ குடிச்சிடுற.
தப்பு நினைச்சுக்காத.
ஏய் மருந்து அதுல இல்ல, பாட்டில் தான் இருக்கு.
அந்த பீர் கடை மருந்து அந்த பீர் பாட்டில மட்டும்தான் இருக்குது. அந்த பீர் பாட்டில நல்லா மிக்ஸ் போட
ஏய் எங்க மிக்சிய? இங்கதான் இங்கதான் மிக்சிய.
அங்க ஏமி புக்கா உக்காரு.
டேய்
தப்பு நினைச்சுக்காத. மிக்சில போட்டு அரைச்சுக்கின்னு இத சாபரத்தா பெரிய வேலை.
ஆச்சுக்கினு பெரிய வேலை, மூணு வேலை.
மூணு வேலையா சாப்பிடணும். எப்படி தெரியுமா?
எப்படி?
முதல்ல காலையில இவள் நக்கு,
ஏய் காலையில நதா நது நதா டேய் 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 இவ்வளவு அளவு.
இவள் நக்கு, ஆ இவ்வளவு அளவு தான்.
ஏய்
அவன் அளவு விட்டான், நீ ஏத்துக்க வந்துட்டான்.
இரண்டாவது இரண்டாவது மதியம் அவள் நக்கு.
இரண்டாவது மதியம் அவளனா எவ்வள எவ்வள அவளனா எவ்வளோடா?
அவள் அவள ஆ உங்க வீட்டுல
அளவியா
டேய்
அவ்வளவு தலைவி.
அளவு.
ராத்திரி உன் சைக்கிரம் தான்.
ஏய் ஏய்
நீ எவ்வளவு நக்கு
எவ்வளவு ஒண்ணு யாரா?
அளவு இல்லாத எவ்வளவு வேணாலும் புரிஞ்சுவா.
டேய் அளவு.
ஓ அளவு எஜமா
ஏய்
இருக்காரா தேடி பையன் போய் சிரிச்சுவானா?
சித்தான் பாரா ஜிலேபி வாயன்.
இதெல்லாம் இதெல்லாம் குடி, இதெல்லாம் குடி, வா.
ஏடா திரும்ப உங்க அம்மா தாலியா
எஜமா, நான் உன்னை கேள்வி போட்ட உண்மையானா?
இல்லடா அப்படியே ஒரு இடமா நில்றா.
இங்க வாடா, இங்க வாடா, நான் இங்க வா. ஏன் முடி பிடிக்காதுன்றா? உங்க மேல பகில் சாப்பிட்டு தான் உனக்கு அப்புறம். டேய், இங்க வாங்க. நான் உன்னை கேள்விப்பட்ட உண்மையானா?
என்னடா?
இன்னைக்கு நீ ஏன் சொத்து உங்க அம்மா உன சாவ சங்கு தான் உள்ள போவேன் நானு.
அப்படியா? என்னடா சொல்ற?
எஜமா, நீ நல்லா உங்க ஊர்ல தெலுங்கு பேசுற கேள்விப்பட்டேன்.
ஏய் கண்டிப்பா பேசுவேன்.
தெலுங்கு பேசுவியா?
ஏய்
அது எனக்கு சொல்லிக் கூடா.
ஏய் எம்மா நாளாடப்பா எனக்கு தெரியாதா?
தெலுங்கா? தெலுங்கு பேசுவேன்டா.
தமிழ் பேசுறான் பேசுவோமா?
ஆமாடா,
பேசிடி.
எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கூட, நான் கத்துக்கிறேன்.
தெலுங்கு உனக்கு கத்து கொடுக்கணும்.
நான் தமிழ் மட்டும் தெரியும், எனக்கு தெலுங்கு தெரியாது.
அப்படியா?
ஆமா.
இங்க வாங்க.
என்ன ஏ அது பேரா?
இதுக்கு பேர் என்ன? ஏய் சாணி வாரியா?
ஆடா அக்கா, சாணி வேலை பேர் என்னன்னு தெரியாதே. ஏய்
சாணி வாரியா?
ரொம்ப முக்காதுடா, மூத்திரம் மஞ்சி போற.
ஏய்
வா. அது பேர் என்ன தெரியல?
என்னது?
அதுக்கு பேர் தான் பல்பு.
பல்பு.
ஆ
பல்புலோ.
ஏய்
பல்பு லூவா செருப்பால டீமன.
யாரா யாரா?
ஏய் அப்படின்னா நம்ம பேசுற தமிழ் வார்த்தைக்கு லூ போட்டுக்கணும்.
லூ போட்டா தெலுங்குடா. லூ போடணும்.
அது தெலுங்கா?
ஆமாடா.
இவ்வளவு ஈஸியா?
அது மட்டும் கிடையாது.
ஆ அது பார்த்தா பெட்டியே.
இது என்னது? பெட்டிலூ.
ஓ பெட்டி லூ,
ஏய் அதுக்கு பேர் என்ன?
அதுக்கு பேரா?
ஏய் மிருதங்கா.
அதுக்கு பார்த்தா மிருதங்க. ஆ ஓ மிருதங்கல்லூ.
மிருதங்கல்லூ.
ஏய் ஈஸியா தான்டா இருக்குது,
ஏய்
எஜமா, இப்ப நான் உன் பேச்சுபடியா வரேன்.
ஏய்
இம்மோ நாள் நீ சொல்லி கொடுத்த நான்
ஈஸியா தான் இருக்குது. தெலுங்கு
அதே தான் தெலுங்கு.
கத்துக்கினேன். மூணார் நீ சொல்லி கொடுத்த நான் கத்துக்கினேன்.
சரி.
இப்ப நான் சொல்லி தருவேன் ஐயா, நீ கத்துக்கணும்.
டேய் நான் தான் சொல்லி கொடுத்துட்டேன், அப்புறம் நீ என்ன சொல்லி கொடுக்குற?
நான் கத்துற, இப்ப நீ கத்துக்கோ.
தெலுங்கு எனக்கு தெரியும்டா.
நான் கத்தனா இப்ப உனக்கு?
அப்படியா?
ஆமா.
சரி.
அதுக்கு பேர் என்ன?
பல்புலு.
பல்புலு.
ஏய் பெட்டிலு.
அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன?
மிருதங்கல்லு.
மிருதங்கல்லு. எஜமா, தமிழ்ல இதுக்கு பேரு பூ. லூ போடு, லூ போடுறா,
டேய் இரா இரா.
லூ போடுறா. ஏன் போடிக்கிறா? ஏன் நான் வாங்கல மடி வாங்கினா அடிக்கிறடி தேடி அப்படி அரைப்படி மூத்திரம் போய் நீ வார்த்தை மேல ஏத்துரு, ஏத்து மேல ஏத்துருவா.
ஏத்தி தலை மேல வச்சா ஏத்துருடா.
வார்த்தா லூ லூ போடுறா.
ஒரு ஒரு அடியும்
வார்த்தை ஏன்டா பணம் பா, பணம் வாங்கி ஒத்து. ஏய் வார்த்தா ஏன் துணி கட்ட போறா?
ஏய் துணி கட்டாதீங்களா?
நான் எப்பா என்ன என்னது ஏன் துணி கட்டல?
போடு போடுறா போடுறா.
அம்மால சூத்தக்கி சொல்லணும் எனக்கு உன்ன.
கட்டினா என்ன கட்டினா அவனோட பேசுற போடு.
இவன் தான்மா சொன்னான் தமிழ் வார்த்தைக்கு லூ போட தெலுங்குன்னாமா. தமிழ்ல இதுக்கு பேரு பூ. பங்க லூ போடுறா, பங்க லூ போடுறா. நீ போ, நான் பார்த்து நல்லா வடிக்க பாடலாம் போடுங்க. லூ போடு, லூ சிரிக்காம போடு. ஆ எப்பா அவனா சொல்றான் பாத்தியம்மா. எத்தனாவது படிக்கிறா? காலேஜ் அசத்தியா ஃபெயில் ஆயிடு போ. ஏய் லூ போடுறா, லூ போடுறா. ஏம்மா ஐயோ பொட்டிக்காரியா அடிக்கிற மண்ணு கண்ணு கண்ணு வச்சுக்கிறேங்க.
ஆமா
ஏய் வத்த சப்புரா.
ஏய் நீ எடுக்கூடாது.
வேண்டா.
ஏய் டேய் சப்புரா.
டேய் டேய்
டேய் நீ சப்புரா.
சொல்லு சொல்லு.
ஐயோ நீ தப்பு, நீ தப்பு. என்ன என்ன
இதுக்கு பேரு என்னன்னு சொல்லலாம்.
என்ன அதுக்கா?
என்ன சொன்ன?
பூ பூ
அப்ப லூ போடுறா பாப்பா, லூ போடுமா? லூ போடுப்பாங்க. நீ லூ போடுங்க, போட மாட்டீங்க.
இதுக்கு பேரு என்ன?
என்னது
பூ பூ அது போடியா.
லூ போடுறா கூட அடி மாறியா தாத்தாயே.
புஷ்பலு. இதுக்கு பேரு என்ன?
ஏய் ஏய்ரா அட உங்க அக்கா ஏரி வேலை வலிக்குது.
இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன? ஏரி வேலையா? ஏரி வேலையா?
ஏரி ஏரி வேலை.
டேய், ஏரி வேலையை பத்தி மட்டும் பேசக்கூடாதுங்க. ஏரி வேலையை ஏரி வேலையை மட்டும் பத்தி பேசக்கூடாதுங்க.
நான் என்ன தப்பா சொல்லிட்டு ஏரி வேலை பத்தி உனக்கு இவ்வளவு கோவம் வருது?
ஏரி வேலையை பேசக்கூடாதுடா.
உனக்கு ஏரி வேலை பத்தினா தெரியும்?
மக்கள் என்னம்மா கஷ்டம்.
ஏய்
டேய்
உனக்கு ஏரலை பத்தினா தெரியும்? உனக்கு அவ்வளவு கோவம் வருது. டேய் தம்பி, ஏரலை பத்தி கேவலமா பேசவே பேசாதீங்க, எனக்கு கெட்ட கோவம் வரும்.
டேய் ஏண்டா?
ஆமா டேய் போங்க பால.
டேய், மக்கள் என்னம்மா கஷ்டப்படுறாங்கடா. டேய் டேய்
என் தாய் குளங்கள்லாம் ரத்தத்தை வேர்வையா சிந்துறாங்க ஏரி வேலை.
செத்துறாங்கடா.
என்னம்மா கஷ்டப்படுறாங்க தெரியுமா?
டேய்
அப்படியே ஜென்மத்தை உடைக்கிறாங்க.
உழைக்கிறாங்கடா.
என் தாய் குளங்கள்லாம் ஏரி வேலைக்கு போனாங்கன்னா ஏரி வேலை குத்தனை கட்ட போற குத்தனத்திலே தான் இருக்கும், போட்டம் அம்பி போட்டத்திலே தான் இருக்கும்.
போனாக்கா இருக்கா இருக்கா.
ஏரி வேலைக்கு அந்த பாண்டி எது தெரியுமா? பாண்டு எதுக்கு அந்த பாண்டி?
பாண்டி எதுக்குடா? எதுக்கு
கீழே உக்காந்தா சூத்துல மண் ஒட்டிக்குதான்.
மண் ஓட்டிக்குது?
ஏரி வேலை பாண்டை போட்டு மேல அமைக்கிறாங்கடி, மேல அமைக்கிறாங்க, உக்காந்துக்கிறாங்க.
பாண்டுல உட்காந்துக்கிறாங்க. டேய்
இதுக்கு நாலு நாலு பேருக்கு ஒரு குரூப் ஒண்ணுக்குது.
குருப்பா.
ஆமாங்க, வட்ட வட்டமெல்லாம் கும்பல் கும்பலா தேப்ப தேப்ப ஏரி வேலை உட்காந்துக்கிறாங்க.
டேய் உட்காந்துக்கிறாங்க.
உட்காந்து என்ன பேசுறாங்க?
என்னடா பேசுறாங்க?
இப்பதான் முக்கியமான சன்னிசோட போகுது, முக்கியமான தலைப்பு செய்தி.
அப்படி என்னடா? அப்படி என்ன?
என்ன பேசுறாங்க தெரியுமா?
என்ன முனிமா?
ஏண்டி முனிமா அவளை இவளை வச்சுங்களாண்டி, இவனை அவளை வச்சுங்களாண்டி, வில்லவாசம் போட்டு நான் வச்சுங்க நண்டி.
டேய் என்ன நீ?
எப்ப மாறா ஓய் உன்னை வச்சுக்கிறாங்க.
ஆ சாமி வேணாம்
அப்ப நீ அவன் ஏய் ஏய் என்ன அடிக்காத.
டேய் டேய் யாரா வச்சுக்கிற?
அவன் தான் சொன்னான் என்ன வச்சுக்கிறேன்னு.
என்ன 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 என்ன?
நானா வச்சு என்ன நீயா வச்சுக்கிறா?
ஏய் நான் உன்னே வச்சுங்கிற போறேன். நீ எப்படி இருக்கிற நல்லா வாமுன் செம்முன்னு மாரி இருக்கிற என்னால துண்டு வைக்கிறேன்டா இல்லையா?
சரி விடுங்க. ஆ நீங்க மேல போங்க, மேல போடா பாய்.
அறிவு கட்டபடி. டேய் போனது போகட்டும்.
என்ன போட்டோம்
ஏண்டா கால தாமதம் என்றால் கட்டுக்கதிலே கொட்டழைக்கின்றாய்.
ஏதோ ஒன்று சொல்லிட்டோம்.
ஆமா.
அறிவு கட்டபடி.
ஆ
சரி விடு.
டேய் நான் யார்?
ஓ ஆ எத்துக்கு நாம கரெக்டா.
ஜாட்டி எதுக்கு எடுக்கிற?
ஏய் நாங்க என்ன பண்ண போறோம் பாய்? நீ யாரு?
டேய் நான் யாரு?
நீ நீ யாரு? எங்க சாமானு உந்த மேல வேலை, இது கீழ் வேலை.
என்ன கீழ் வேலை
நீ காலால் இட்டாலும் கையால செய்து முடிப்ப கீழ் வேலை.
செய்து முடிப்பவன்?
எனக்கு எனக்கு பின்னாடி வேலை.
ஐயோ அடிமாட்டு சொல்லு.
டேய் நான் யார்?
அடா உங்க அம்மா எல்லாருக்கும் முன்ன வந்து
ஆள் ஆளுக்கு ஜாட்டியை தொடங்கிட்டா.
யாருக்கு அடிக்கிற அப்புறம்
டேய். டேய்
விட்றா.
டேய்
வேலையா அடிப்பேன் அப்படின்னு வேணா ரெண்டு அடி அடிப்போம். நல்லா முன்ன வந்துடுற ஊருக்கு முன்ன நான் தான் மீசில பிரிச்சா வச்சுக்கின்னு உன் ஜவுகுறதுக்கு வந்து உன் ஜவுகுறதுக்கு மேலாந்து கிடக்கிறது. எங்கன்னா போகிறோம் வரமா வேசம் என்னன்னு கேட்குறமா உள்ள வர்றது கிடையாது. சாப்பாடு மூணு மணி நேரம் பொறுத்து வர. ஏய் என்ன உடையா மட்டும் அடுப்பு ஊதுற மாதிரி ஊதுற செங்கல் ஊது.
உள்ள போயிடலாம் தைன் தை போ.
ஏய்
டேய், அடி கொடுக்கறதுக்கு தான் எனக்கு சம்பளம் கொடுக்குறாங்க கம்பெனில, அடி வாங்கறதுக்கு இல்ல.
ஆ ஏன் என் மகன் இந்த ஒத்துக்காரா. ஏய் வண்டி தானே வந்தா?
ஆமா, வண்டியில இல்ல, டூ வீலர்ல.
வண்டி ஆ அதான் டூ வீலர் தானே வந்தா. உன்னை யார் இந்த ஊரை முன்ன வந்து உன்னை சேர்த்துட்டு வரானா குறுக்கு வயலு நான் கொஞ்சம் ஜவுக்குறதுக்கு வந்துடுறான். வந்தியா? சாப்பாடு எங்கன்னு கேட்டியா? ஆள் வராங்கன்னு சொன்னியா? சொல்லலையா? அவன் தான் சொல் சொல்லுன்றான். எங்கன்னா செல்லு நோண்டி நடக்க வேண்டியது, கவனு உள்ள வர வேண்டியது. பொம்னாட்டி வேசக்காருக்கு முன்ன உட்காந்துக்கிறான். அவங்க முன்ன போறதுக்காண்டி மொத்தத்தையும் ஒன்னா போட்டு குழப்பி தட்டிக்கிட்டு பை மேல பாய்ச்சா என்னடா சாடுற வேலை பவுடர் போட்டு
என்ன என்ன ஓவுதா?
ஓய்ஸ் ஓய்ஸ். ஏய் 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 இரு கொஞ்சம் நான் உனக்கு எனக்கு என்னடா பார்க்கணும்?
ஓவுதேன்னா உள்ள போனா குளுக்கோஸ் ஏத்து.
வரப்பா வரப்பா அம்மா வரப்பா வரப்பா.
வேணும் அடிக்கிறாங்க,
மச்சான் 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 ஒரு அடி வச்சுடா மச்சான்,
ஏய்
மாட்டுவேன்.
நான் ஒரு அடி நான் ஒரு அடி வச்சுடா.
ஒன்பது அடி கூடாதுடா.
ஏய் இரு, நான் ஒரு அடி ஆசை தவிர நான் நான் பெற்ற இன்பத்தை நீயும் பெற வேண்டும் அல்லவா?
ஆ ஓ போடுறான் அவனை.
என்ன காட்ட ஃபர்ஸ்ட் இருந்து கேளு.
டேய், நான் யார்?
போடுறான் போடுறான்.
உள்ள இருந்து வந்திய மாறி கேட்க வேண்டியதானே, வெளி வந்து நாங்க
ஏய் வாதியா இருக்கிறாரா இல்லையா? உள்ள கொஞ்சம் வாதியா இருக்கிறாரா இல்லையா? அடங்க அற வேண்டியது வந்த கதி தூக்கணும்.
சத்தியமா தான் கேட்க போறான் வரான்.
என்ன பாட்டு?
சரி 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 விடு,
அவ்வளோதான். எங்கன்னா உங்களுக்கு பாட்டு கேட்டான் பாடின பாட்டு உள்ளே வாய் உள்ளே வாய் உள்ளே தொண்டை நோவுதா?
நான் ஒண்ணுமே கேட்காது.
டேய்,
அப்பா மச்சான், அவன் பாடுற பாட்டு நம்மளுக்கும் புரியாது, இருக்கிறவங்களுக்கும் புரியாது.
ஏய் ஆ தெரியாது.
பெக்க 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 வேற வேண்டியதுதான்.
இங்க வாங்க.
என்ன
டேய், நான் சூர வேசக்காரன், நீங்களா?
ஆ நம்ம மாத்தினா போது நான் லட்சக்கணக்கில் பணம் போத்துக்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மாத்திட்ட போது இப்போ நீ எடுத்துக்க. வந்து கேட்டியா வாதியார? கேட்காது. ஏன்டா உன் ஜாதகத்துக்கு வந்து எங்க ஆள் அறக்குறீங்க? கம்யூனிட்டி பேசுறா மேல
சொல்லி சொன்ன தேவடி அப்ப உன் பேர் சொல்லண்டா.
நான் யார்
ஆ எத்துக்கு நான்
கேட்டுன்னு வர்றதுனால கம்மியாடி போய் ஒண்ணு மணி வந்து தெரிந்தா.
தெரியுமா?
ஆ சங்கிலி புத்து ஓடியாரு.
சொல்றா. சங்கிலி முத்து ஓடியாருங்க யாருன்னா கேட்டாங்களா?
அதான் எனக்கு தெரியும். டேட் என்னன்னு சொல்ல முடியும்.
வாடாங்க.
யாரு அப்படியே நிற்கிறான் பாரு ஓர மாரி கம்மியாடி போய். ஆ ஆ மண்ணு உடையாரு குழந்தை உனக்கு இது.
டேய், இங்க கேட்டாங்களா?
யாரா இருந்தா அடையாத இருந்தா கட்டிமே போறேன். நீ என்ன கட்டிக்க போற, நான் கட்டிக்க போறேன்.
வேணாம் வாடா. டேய் டேய், நான் எப்பேற்பட்டவன்?
சரி விடு ஐயா. ஆ எந்த தேடி ஆளுக்கு பார்த்தீங்க?
யார் இங்கு பிறந்தேன்?
யார் அவன் கம்யூனிட்டியா?
ஆ தெரியாதுடா.
எஜமா யாருக்கு போதும்னு தெரியல. எஜமா யாருக்கு பிறந்தாரு?
ஆ
யாருக்கு?
எப்படி பருமல பிறந்தாரு?
எப்பேற்பட்ட பரம்பரை?
சுமாரா தேவடி போய் சொல்ல மாட்டேன். உக்காரா உக்காரு உக்கார சொல்றேன்.
எப்படியா பையன்?
எஜமா யாருக்கு பிறந்தாரு?
சொல்லு சொல்லு.
எப்படி பரம்பரை பிறந்தாரு? அவன் எந்த திருநுக்கு பிறந்தானோ?
எந்த திருடனா?
திருமச்சாலி திருமச்சாலி.
சென ஊசி போடுறான்.
என்ன பேச்சு கீசு விடாது திருப்பி அங்க வரும்.
ஒரே நாத்தடிக்குது. என்னதான் குடிச்ச?
ஓ தெரியாத்தா தெரியாத்தா மானங்காட்ட மானிட்டு தான்
என்ன குடிச்ச? ஏ அதான் குடிப்ப.
அதான் கொஞ்சம் தொண்டைக்கு மாதிரி
அதே இருக்கணும்.
வடங்க இப்படி வடங்க.
என்ன
அண்ணா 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 ஆ
நான் எப்பேற்பட்டவன்? சிவசங்கராபுரி கோட்டை.
சிவசங்கராபுரி கோட்டை.
கொட்டை
கோட்டையா? கோட்டையா?
ஏய் கோட்டைடா பொட்டை.
கோட்டையா? கோட்டையா?
ஏய்
டேய் கோட்டை.
உன் பேச்சு வர அடிக்காது எங்களை அதிகம்.
இந்த சிவ இந்த சிவசங்கராபுரி கோட்டை ஆண்டு வரக்கூடிய ஜெயமதா சூரன், ஜெயமதா சூரன் என பிரபலத்தி மிகவும் சீர சிறப்போடு வாழ்ந்துருக்கிறேன்.
கோட்டை ஜெயமதாசூரன். ஆமா ஆஹா
அப்படி இருக்க இந்த ஈரேழு பங்களாவும் எனக்கு அடக்கம்.
ஆ
உண்மை
எப்படி?
எப்படி ஏய் தாத்தாலே அவங்க அம்மாலே அவங்க சித்தாத்தாலே அவங்க பெரியாத்தாலே
அதல விதல தராதல பாதாள. டேய் அவங்களே அங்க வராங்க
கூட்டாயா
இதன்றா உங்க ஆத்தால உங்க அம்மாலே நான் தான் சித்தாத்தாலே பெரியாத்தால என்ன
இல்ல அப்படியே கூட நாங்க சும்மா விடுமேண்ணா.
மடின்னு.
ஆ இல்ல ஐநூத்தி ஐம்பது ரூபா கூலி.
அந்த ஐநூத்தி ஐம்பது ரூபாய் யாருக்கு வேணும்? யாருக்குடா வேணும்?
இது கூட இல்லாத மோத்தாக்காரி காரி மீன் தின்ன மேல உட்காந்து நவுந்து கிடக்குறான்.
பெரியம்மாக்கு.
உங்க ஆத்தால கூட்டு வந்து விடுங்க.
அவ இல்லையே கிட்ட நான் பருவு வாங்கி முடுவேன்.
அறிவு கட்டுவிடு.
நம்ம சத்தியமா எங்க எங்க அம்மா நீ இதா சொன்னா நான் இதா ம் அடக்கம்.
நீ எல்லாத்துக்கும் தயாரா? எல்லாத்துக்கும் ரெடியாகிற. டேய் இந்த ஈர பங்களாவும் எனக்கு அடக்கம். எப்படி? வீரசூர நானே, புஜபல வீரசூர நானே.